ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திமுகவோட கூட்டணியில Vaiko, திருமாவளவன் இவங்கெல்லாம் வந்து கூட்டணி அமைப்பாங்க அப்படின்னு எல்லாராலுமே எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் திருமாவளவன் Stalin மேல இருந்த மன வருத்தத்தால இப்ப தினகரன் கட்சியில வந்து கூட்டணி பத்தி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்களாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில புதுசாக ஒரு பிரச்சனையும் வந்து உருவாயிருக்கு. Congress, மதிமுக ரெண்டு கட்சி ஈரோடு தொகுதி தான் வேணும் அப்படின்னு போட்டி போட்டுட்டு இருக்காங்க. இதை பத்தி Stalin கிட்டையும் வந்து பேச்சுவார்த்தையில இறங்கியிருக்காங்களாம். Vaiko ஏற்கனவே எங்களுக்கு ஈரோடு தொகுதி தான் கண்டிப்பா வேணும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மதிமுகவானது ஈரோடு தொகுதியில மட்டும் 2.5 லட்சம் வாக்குகளை வந்து அள்ளியிருக்கோம். ஸோ கண்டிப்பா வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலையும் எங்களுக்கு ஈரோடு தொகுதி வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் Congress கட்சியை சேர்ந்த EVKS Elangovan Erode தொகுதி அப்படிங்கிறது என்னோட சொந்த மாவட்டம், அங்கே எனக்கு நிறைய செல்வாக்கு இருக்கு, ஸோ அந்த தொகுதியில தான் நான் போட்டியிடுவேன், எனக்கு கண்டிப்பா ஈரோடு தொகுதி வேணும் அப்படின்னு Stalin கிட்ட வந்து கேட்டிருக்காங்களாம். Congress வந்து இப்ப திமுக கூட்டணியில இருக்கிறதுனால கண்டிப்பா வந்து ஈரோடு தொகுதி Congress உக்கு கிடைச்சிரும் அப்படின்ற நம்பிக்கையில இளங்கோவன் இருக்காங்க. அதனால பாத்தீங்கன்னா இப்ப ஈரோட்ல வந்து EVKS Elangovan வந்து தேர்தல் பணிகளையும் வந்து தொடங்கிட்டாங்களாம். இந்த ஒரு தொகுதியால ரெண்டு கட்சிக்கும் இடையில மோதல் ஏற்பட்டிருக்கு. ஸோ Stalin வந்து இந்த ரெண்டு கட்சியில எந்த கட்சிக்கு ஈரோடு தொகுதியை கொடுக்க போறாங்க? ஏற்கனவே திருமாவளவன் திமுக கூட்டணியே வேணாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தபடியா Vaiko க்கு எதிராகவும் வந்து Stalin செயல்பட்டாங்கன்னா கண்டிப்பா Vaiko வந்து திமுக கட்சியை விட்டு வெளியில வரத்துக்கும் வந்து வாய்ப்புகள் இருக்கு. Stalin வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையா கட்சியில இருக்க மூத்த நிர்வாகிகளோட டிஸ்கஸ் பண்ணி இந்த தொகுதியை வந்து யாருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கறத வந்து முடிவெடுக்க போறாங்களாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.